வணக்கம். நகர்வலம் செய்திகள். திருவள்ளூர் கோவில் குளத்தில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழப்பு. வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவம் நடந்து வருகிறது. இதில் சென்னை குன்றத்தூரை சேர்ந்த ஹரிஹரன் வயது பதினேழு, அம்பத்தூரை சேர்ந்த வெங்கடரமணன் வயது பத்தொன்பது, தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த வீரராகவன் வயது இருபத்தி நான்கு ஆகிய மூன்று மாணவர்கள் வேத மந்திரம் பாட வந்தனர். இந்த மூன்று மாணவர்களும் சென்னை அருகே சேலையூரில் உள்ள குருகுலத்தில் பயின்று வந்தனர். இந்நிலையில் இந்த மூன்று மாணவர்கள் இன்று காலை மேற்சொன்ன கோவில் குளத்தில் சாதகம் செய்தபடி குளிக்க சென்றபோது ஒரு மாணவர் குளத்தில் மூழ்கியுள்ளார். அவரை காப்பாற்ற மற்ற இருவரும் முயன்றுள்ளனர். இதில் மூன்று பேரும் நீரில் மூழ்கி பலியாகினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் அனைவரையும் பெரிய சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நகர்வலம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் மதனகோபால்.